வணக்கம். சுப்பிரமணியபுரம் படத்தில் ஒரு டயலாக் வரும், மரண பயத்தை காமிச்சிட்டாங்க பரமா அப்படின்னு. அதே மாதிரி ஏப்ரல் மாதம் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி இறுதியானதுலேருந்து திமுகவுக்கும் திமுக கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் மிகப்பெரிய வந்து ஒரு பதற்றம், ஒரு பயம் வந்து ஏற்பட்டிருக்கு. அதாவது அரசு விழாக்களில் கூட முதலமைச்சர் போய் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி விமர்சிக்கிற அளவுக்கு அவங்க வந்து பயந்து போயிருக்காங்க. இப்போ என்ன சொல்கிறார், ரீசெண்டாக என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி அமைந்ததுனால தமிழ்நாடு வந்து 100 ஆண்டுகள் வந்து பின்னோக்கி வந்து போயிடும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு குற்றச்சாட்டை வந்து சொல்லியிருக்காரு. இவர் வந்து பழசை மறந்துட்டாரா, இல்லை மக்கள் வந்து மறந்துட்டு இருப்பாங்கன்னு நினச்சின்னு சொல்கிறாரான்னு தெரியல. வாஜ்பாய் அமைச்சரவையில் திமுக வந்து அங்கம் வகிச்சது. இதே என்டிஏ கூட்டணி தான் திமுக அங்கம் வகிச்சது. அமைச்சரவையிலும் அங்கம் வகிச்சாங்க, முக்கிய இலாக்காக்களில் வந்து அமைச்சர்களாக இருந்தாங்க. திரு முரசொலி மாறன் வந்து இலாக்கா இல்லாத அமைச்சராக கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகள் நீடிச்சார். அப்போ 100 ஆண்டுகள் பின்னோக்கி போகாத தமிழகம் இப்போது அதிமுக கூட கூட்டணி வச்ச பிறகு 100 ஆண்டுகள் பின்னோக்கி போகும் அப்படின்னு சொன்னால் இது வந்து எந்த அளவுக்கு நகை முரண். 2021 இவங்க ஆட்சி அமைஞ்ச பிறகு மறைந்த முதலமைச்சர் திரு கருணாநிதியோட சிலையை திறக்கிறதுக்கு வெங்கையா நாயுடுவை வந்து வர வைக்கிறாங்க. அதே மாதிரி அவரோட நினைவாக நாணய வெளியீட்டு விழாவுக்கு மத்திய அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங்கை வர வைக்கிறாங்க. இந்த மாதிரி இவங்க வந்து கொஞ்சம் குழாவலாம், வெண்குடை ஏந்தி போய் அவரை வரவேற்கலாம், welcome Modi சொல்லலாம், அதெல்லாம் தப்பு இல்லை. ஆனால் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி வச்சா மட்டும் தப்பு, 100 ஆண்டுகள் பின்னோக்கி போகும்னு சொன்னால் உங்களை முட்டாளாக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள்.